Welcome to my channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது இந்த அதலக்காய் பற்றி தாங்க. இது டயபெட்டிக்லேருந்து எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. இது ஒரு ரொம்ப எளிமையாக வத்தல் போடலாம். குட்டி குட்டியாக இருக்குது பாருங்களேன். பொரியலும் பண்ணலாம்னு சொன்னாங்க. இன்றைக்கி ஃபஸ்ட்டு நான் வத்தல் போட சொல்கிறேன். கழுவி நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான அளவு தண்ணி வச்சு நல்லா திட்டமாக தான் உப்பு போடணும். வத்தல் கம்மியாக தான் போடணும். கல்லுப்பு போட்டிருக்கு. அது நல்லா கொதிக்கணும். கொதிக்கும் பொழுது இந்த காயை போட்டு ஒரு ஒரு நிமிஷம் அது கொதிச்சதுக்கப்புறம் வடிகட்டி எடுத்துட வேண்டியதுதான். மற்றபடி வேறு எந்த வேலையும் இல்லை. இதெல்லாம் எதுவுமே கட் பண்ண வேண்டாம். இது எல்லாமே அப்படியே போடலாம் வத்தலில். இந்த தண்ணி கொதிக்குதுங்க. இது போல் கொதிக்கட்டும். கொதிக்கும் போது இந்த அதலக்காய் எல்லாத்தையும் அதில் போட்டுடணும். போட்டு இன்னும் ஒரு ரெண்டு கொதி இதே மாதிரி வரட்டும். சல சலன்னு வந்த உடனே வடிகட்டி எடுத்துருங்க. அவ்வளோதான். அதுக்கப்புறம் நாளைக்கு மறுநாள் காலையிலையோ அதை நீங்கள் எப்போ பண்ணுறீங்களோ அதை அப்படியே தட்டில் போட்டு வெயிலில் ஆற வச்சு எடுத்துக்க வேண்டியதுதான். காய் பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக தான் இருக்குது. இந்த காம்பு எல்லாமே தான் போடணும். இதை உடச்சா பார்த்தீங்கன்னா உள்ளார ஒரு விதை இருக்குது. ரொம்ப தூரத்துலேருந்து நீங்கள் வந்து பார்சல் அது மாதிரிலாம் வாங்குறீங்கன்னா இந்த விதை வெடித்து காயும் வெடிச்சிடுது. ஸோ கூடிய மட்டும் இதை ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணிடணும். ரொம்ப லேட் பண்ணக்கூடாது. இந்த அளவுக்கு அது பொங்கி கொதித்து வந்தால் போதும். கலர் மாறுறதோ வேகிறதோ பக்குவமோ எதுவுமே வேண்டாம். இப்போ இதை எல்லாத்தையும் நம்ம வடிகட்டி எடுத்து தட்டில் போட்டு காய வைக்க வேண்டியதான். இது மாதிரி ஒரு ஸ்ட்ரெயினர் வச்சு எடுத்துக்கோங்க. தூக்கி வடிகட்ட முடியலன்னா இப்படி பண்ணிக்கோங்க. இதில் முக்கியமாக என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி வடிகட்டியாச்சு இல்லைங்களா, இதை வந்து சூப் மாதிரி குடிக்கலாங்க. இது வந்து அவ்வளோ நல்லது உடம்புக்கு. சூப் மாதிரி குடிச்சிக்கலாம். அதலக்காய் வத்தல் நல்லா காஞ்சி போச்சுங்க. இப்போ அதை கொஞ்சமாக எண்ணெய் வச்சு வறுக்கலான்னு இருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கேன். இதை நம்ம இப்படியும் சாப்பிட்லாம். வேணால் லைட்டாக உப்பு காரம் போட்டு சாப்பிடலாம். எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னாலும் இந்த வத்தல் ட்ரை பண்ணியிருக்கேன். சாப்பிட்றதுக்கும் நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.